மே மாதத்தில் சிறைக்கு செல்லப் போகும் முக்கிய தலைகள் ஜனாதிபதி அனுர வெளியிட்ட அறிவிப்பு. நான் என்ன அப்பக்கோப்பையா? யாழில் சீறி பாய்ந்த இளம் குமரன் எம்பி. யாழில் திடீரென்று வீதியில் மயங்கி விழுந்த பெண் உயிரிழப்பு. தேசபந்து விவகாரத்தில் முன்னாள் அமைச்சருக்கு சிஐடி அழைப்பு. எச்ஐவி தொற்றுக்குள்ளான இளைஞர்களின் எண்ணிக்கையில் சடதியாக அதிகரிப்பு.
ஜெர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஏழு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஏழு எட்டு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்று ஆறு.
தொடர்வென விரிவான செய்திகள்.
எதிர்வரும் மே மாதத்தில் அதிக எண்ணிக்கையிலான சர்ச்சைக்குரிய வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் எனவும் வழக்கை விசாரித்த பின்னர் குற்றவாளிகள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பெலியத்தவில் நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது பேரணியில் உரையாற்றிய போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். இதுவரை மூன்று முன்னாள் அமைச்சர்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அரசாங்கத்துக்கு எதிராக இப்போது அதிகம் கூச்சலிடுபவர்கள்தான் அதிகம் பயப்படுகிறார்கள். நாட்டை திவாலாக்கியவர்கள் மீண்டும் அரசாங்கத்தை அமைக்க வருகிறார்கள். யார் வேண்டுமானாலும் கனவு காணலாம், அவை வெறும் கனவுகள்தான், அவை ஒருபோதும் நிஜமாகாது. மூன்று முதல் நான்கு ஆண்டுகளில் பிராந்தியத்தில் மிக குறைந்த மின்சார கட்டணங்களை கொண்ட நாடாக இலங்கை மாறும் என்றும் ஜனாதிபதி மேலும் உறுதியளித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நிகழ்வொன்றில் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி கலந்து கொண்டு உரையாற்றிய போது தடையின்றி இருபத்தி நான்கு மணி நேர மின்சாரத்தை வழங்குவதாக கூறினார். அவர் கூறி சிறிது நேரத்தில் மின் தடை ஏற்பட்டது. தேசிய புத்திஜீவிகள் அமைப்பின் பொறியியலாளர்கள் பிரிவின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றது. இந்த விடயத்தை ஊடகவியலாளர்கள் வெளிப்படுத்தியிருந்த நிலையில் ஊடகவியலாளர்களை நோக்கி வந்த இளம்குமரன் எம்பி, ட்ரிப்பை நிப்பாட்டிவிட்டு மின் தடை என்று கூறுகிறீர்கள், நான் என்ன அப்பக்கோப்பையா என்று சீறி பாய்ந்தார். இதனிடையே ஊடகவியலாளர்கள் மின்சார துண்டிப்பு தொடர்பில் மின்சார சபையுடன் தொடர்பு கொண்டு செய்தியை உறுதிப்படுத்தினர். பின்னர் உண்மையில் மின்தடை ஏற்பட்டதை உணர்ந்த நிலையில் ஊடகவியலாளர்களிடம் அவர் மன்னிப்பு கோரினார். இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த ஊடகவியலாளர்கள், நாம் செய்தியை வெறுமனே உறுதிப்படுத்தாமல் வெளிப்படுத்தவில்லை, நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு முதலில் மின்சார சபையை கேட்டுவிட்டு ஊடகவியலாளர்களோடு இவ்வாறு பேசியிருக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களுக்கான நிதிகள் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவிக்கப்படாமல் மேலதிக ஒப்புதலுக்காக வழங்கப்பட்டுள்ளமைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் இ ஸ்ரீநாத் கடும் ஆட்சேபனை தெரிவித்தார். மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களுக்கான நிதி பங்கீடுகளின் போது சக நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் குறிப்பாக தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கருத்துக்களையும் அவர்களுடைய அபிவிருத்தி முன்மொழிவுகளையும் உள்ளடக்கி இந்த நிதி பங்கீடானது எதிர்காலத்தில் செயற்படுத்தப்பட வேண்டும். காரணம், இதில் கட்சி சார்ந்த அரசியலோ அல்லது தனிப்பட்ட விடயங்களோ இடம்பெறக்கூடாது என்பதேயாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் வீதியில் சென்று கொண்டிருந்த குடும்ப பெண் ஒருவர் மயக்கமுற்று கீழே விழுந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். புங்குடுதீவு பதினான்காம் வட்டாரத்தைச் சேர்ந்த சி வசந்தா வயது அறுபத்தி எட்டு என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் நேற்று வீதியில் நடந்து கொண்டிருந்த போது கீழே மயங்கி விழுந்துள்ளார். இந்நிலையில் அவர் புங்குடுதீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று அதிகாலை உயிரிழந்தார். அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் திங்கட்கிழமை குற்றப்புலனாய்வுத் துறையில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வெலிகம துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான தகவல்கள் தொடர்பில் அவரிடம் விசாரணை முன்னெடுப்பதற்காக குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். எனினும் இந்த சம்பவம் குறித்து முன்னாள் அமைச்சருக்கு தெரிந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் இவ்வாறு விசாரணை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் இளைஞர்களிடையே எச் I V தொற்று எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்டவர்களில் நூற்று பதினைந்து எச் I V தொற்று உள்ளவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் தேசிய பாலியல் மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு நாட்டில் அடையாளம் காணப்பட்ட மொத்த எச் I V தொற்று நோயாளர்களின் எண்ணிக்கை எண்ணூற்று இருபத்தி நான்கு ஆகும். எனவே இலங்கையில் எச் I V பரவல் அதிகரித்து வருவதால் பின்னணி சோதனைகளை மேற்கொள்ள நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என தேசிய பாலியல் நோய்கள் மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு பிரிவு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது.